அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, வீடு மாறியிருந்தால் உயிர் சேதம் ஆகியிருக்காது என்பது உண்மையா? இப்போ உதாரணத்திற்கு வீட்டில் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு ஜோசியரோ இல்லை வாஸ்து நிபுணரோ என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீடு உங்களுக்கு ராசி இல்லைங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குது, அதில் நீங்கள் வீட்டை மாற்றிருங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர்கள் வந்து மாறாமல் அப்படியே விட்டுறாங்க. ஒரு மூணு மாதம் கழித்து ஒரு குறிப்பிட்ட நபர், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு வந்து எலக்ட்ரிக் ஷாக் அடித்து அவர் இறந்து போயிடுறாரு. இப்போ இவங்களுக்கு குழப்பம் வந்துருச்சு. ஜோசியர் அன்னைக்கே சொன்னார், வாஸ்து நிபுணர் அன்னைக்கே சொன்னார், இந்த வீடு ராசி இல்லை, நீங்கள் மாற்றிருங்கன்னு. அப்போது நம்ம வீட்டை மாற்றிருந்தோம்னா அவர் ஒரு வேளை உயிரோடு இருந்திருப்பாரா? அப்போ நாம தான் வந்து அநியாயமாக வந்து அவர் மரணம் அடைவதற்கு ஒரு காரணமாக இருந்துட்டோமான்னு இப்போது குற்ற உணர்ச்சி, பயம், குழப்பமெல்லாம் அவங்களை தொற்றிக்கொள்ளும். அப்போது இது உண்மையா? ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறிட்டோம்னா நான் நமக்கு நடக்கக்கூடிய அசம்பாவிதத்தை நாம் தவிர்த்து விடலாம் அப்படின்னு சொல்கிறதுனா இதில் கொஞ்சம் புரிதல் தேவை. இது ஒரு குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் இது. அதாவதுங்க, ஒரு நான்கு விஷயங்கள், ஒரு நான்கு கோணங்கள் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன் இன்றைக்கி. அதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஒருத்தர் வீட்டில் இருக்கார், அவருக்கு வயசு முப்பத்தஞ்சு, திடீர்னு அவருக்கு கரண்ட் ஷாக் அடித்து இறந்துட்டார். இப்போ எதனால் இறந்தார், வீடு மாற்றிருந்தால் இறந்துருக்க மாட்டாரா அப்படின்ற கோணத்தில் பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வாய்ப்பு என்னென்னா, அந்த நபர் முப்பத்தி அஞ்சு வயசில் இறந்தாலும் அவர் எந்த நோக்கத்திற்காக அல்லது எந்த அனுபவங்களை பெற வேண்டும் அப்படின்னு அந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நிர்ணயம் முடிந்து விட்டது. அந்த வயது என்பது வந்து முப்பத்தி ஐந்து வரை மட்டும்தான். அதனுடைய மரணமும் என்பது அந்த எலக்ட்ரிக் ஷ கரண்ட் வழியாக அவர் அப்படி மரணம் அடைய வேண்டும் என்பது தான் அந்த முடிவை அவ்வாறு தான் அவர் டிவைஸ் பண்ணியிருக்காரு. இதற்கு மேல் அந்த அவர் உயிர் வாழ சாத்தியமில்லை அப்படிங்கிறது நிர்ணயமாக இருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் வீட்டை மாற்றுவது அப்படிங்கிறது பலன் தராது. ஏன்னா அவர் எந்த நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த நோக்கமே நிறைவடைந்து விட்டது அப்படிங்கிறதுனால நீங்கள் வீட்டை மாற்றுறதுனால அவர் விதியை அப்படியே எலாஸ்டிக் மேல் இழுத்துற முடியாது. அப்போ நீங்கள் வீடு மாறினீங்கன்னு சொன்னாலும் அங்கே வந்து கரண்ட் ஷாக் அடித்து அவர் இறக்க தான் செய்வார். அப்போ உங்களுக்குள்ளே என்ன குழப்பம் வந்துடும்னா, பேசாமல் நம்ம அந்த வீட்டிலே இருந்திருக்கலாமே அப்படின்ற இன்னொரு குழப்பம் வந்துவிடும். அந்த ஜோசியர் சொன்னார்னு சொல்லி நாம் இங்கே வந்து இங்கே கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போயிட்டார், கம்முன்னு பேசாமல் அந்த வீட்டிலே இருந்திருந்தோம்னா அது நடக்காதுன்னு. அவருடைய விதி நிர்ணயம் என்பது இந்த வயது வரை மட்டும் அப்படிங்கிறதும், அதற்கு மேல் அவர் நீட்டிக்க விரும்பவில்லை அப்படிங்கிறதும், முடிவு இந்த வழியாக நடக்க வேண்டும்ன்றது அவர் விருப்பமாக இருக்கிறதுனால இது நடந்திருக்கிறது. இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு என்னென்னா, இதற்கு மேல் விதி நீட்டிக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது. ரெண்டாவது, நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒருவர் விதி முடிந்துதான் இறந்தாரா அல்லது விதி முடிவதற்கு முன்பே அற்பாயுளில் இறந்து விட்டாரான்றது எதை வச்சு கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, உங்களுடைய விதி நிர்ணயம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னா, அதற்குள்ள நிறைய உபவிதிகள் உண்டு. ஒரு பூக்குள்ளே எப்படி ரோஜா இதழ்கள் நிறைய இருக்கோ, ஒரு ரோஜா பூன்னு சொன்னாலும் அந்த ரோஜாக்குள்ளே நிறைய இதழ்கள் இருக்கோ, அந்த மாதிரி உங்கள் விதி நிர்ணயத்திற்குள்ளேயே நிறைய உபவிதிகள் உண்டு. அது ஒவ்வொரு உபவிதியும் ஒவ்வொரு வாழ்க்கை மாதிரி. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கேற்ற ஒரு உபவிதியை உங்களோட விதி நிர்ணயத்தில் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். அப்படிங்கும்போது சில பேர்த்துக்கு ஒரு விதியில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் திருமணம் அப்படின்னு இருக்கும். இந்த பொண்ணு வேண்டாம் வேறு பொண்ணு பார்க்கலான்னா உங்களுடைய திருமண காலம் என்பது மாறும். நீங்கள் உபவிதிக்கு மாறிக்கிறீங்க. இந்த உபவிதியிலிருந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து உபவிதிக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே மாறுவாங்க. இப்படி உங்களுடைய விதி என்பது மாறாததுன்னு சொல்லி கொடுத்தாலும் கூட அது நிறைய மாற்றத்திற்கு உட்பட்ட மாறாத விதி. அப்போ நிறைய வாழ்க்கை உங்களால் வாழ முடியும், நிறைய டெசிஷன்ஸ் உங்களை டேக் முடி எடுக்க முடியும்னா, மரணமும் கூட சில சமயத்தில் ஒரு உபவிதியில் ஒரு ஒரு மனிதர் வந்து ஷாக்கடிச்சு இறக்கிறார் அப்படின்னு சொன்னால், சில சமயங்களில் இன்னும் ஐந்து ஆண்டுகள், பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகள் வாழக்கூடிய இன்னொரு உபவிதியும் அவரோட விதிக்குள்ளேயே இருக்க வாய்ப்புண்டு. இப்போ இங்கே வரும்பொழுது அவர் வந்து வீட்டை மாற்றிருந்தார்னா ஒரு வேளை தப்பிச்சிருப்பாரா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு நியாயமாக எழும். இதுல என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பிரபஞ்ச விதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பார்க்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய அந்த வீடு, மனிதர்கள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் எல்லாமுமே எதனுடைய அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது, தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய மனம் என்ன அலைவரிசையில் இருக்கின்றதோ அந்த அலைவரிசைக்கேற்ற நிஜம் வெளியே தெரிகிறது. எப்படி ஒரு டிவி சேனலுக்குள்ளே நிறைய டிவி சேனல்ஸ் இருக்குதோ, ஒரு டிவிக்குள்ளே Sun T V, Raj T V, Vijay T V இது அப்படின்னு சொல்லி அது அனைத்தும் ஒவ்வொரு அலைவரிசையாக பிரிக்கப்பட்டிருக்கிறதோ, அது மாதிரி தான் உங்களுடைய விதியும் கூட. அப்போது அந்த கோணத்திலிருந்து பார்க்கும்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய வெளிப்புற நிஜம் மாற வேண்டும் அப்படின்னு சொன்னால், இப்போ கண்ணாடி முன்னால் நின்றுட்டு சோகமாக இருக்கிறீங்க, அதை சிரிக்கிற மாதிரி மாற்றணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது சோகமாக இருக்கிற மூஞ்சிக்கு கலர் அடிக்க ட்ரை பண்ணுறீங்க. நீங்கள் சிரித்த மாதிரி நீங்கள் அது சோகத்தை தான் மறுபடியும் வெளிப்படுத்தும், சிரித்த மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் என்னைக்கு சிரிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் கண்ணாடியில் தெரிகிற உங்களோட முகம் சிரிக்க ஆரம்பிக்கும். அப்போது அதே மாதிரி உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் மாற்றும்போது எது மாற வேண்டுமோ அது மாறிக்கும். ஒரு அலைவரிசையில் இப்போ அந்த முப்பத்தஞ்சு வயசில் அவர் இறந்துருவாருன்ற உபவிதியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன் அலைவரிசையை மாற்றும்போது வேறு ஒரு உபவிதிக்கு இடம் பெயர்ந்தார் அப்படின்னு சொன்னால் அவருடைய மரணமும் கூட மாறிவிடுகிறது. இப்போ உதாரணத்திற்கு வேலை இல்லாமல் இருக்கிறாரு, சும்மா சோம்பலாக சுற்றிட்டு எதுவுமே ஒரு குறிக்கோள் இல்லாமல் லட்சியம் இல்லாமல் இருக்கிறாரு வச்சுக்கோங்களேன், அது ஒரு உபவிதி. அப்படி குறிக்கோள் லட்சியம் இல்லாத ஒரு மனிதன் திடீர்னு தனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து இந்த வேலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேடல் ஆரம்பிக்கும் போது, சரி அந்த வேலையை நான் பண்ணுறேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த வேலையில் ஜாயின் பண்ணுறாருன்னா அது வேறு விதி. அப்படிங்கும்போது அவர் பார்க்கக்கூடிய வெளி நிஜம் என்பதும் மாறிவிடும். அவர் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகலாம். இப்படி அவர் பார்க்குற வாழ்வியல் மாறும். இப்படி தான் வந்து உங்களோட மனத்தின் அலைவரிசை தான் வந்து நீங்கள் வெளியில் பார்க்கக்கூடிய நிஜத்தை கட்டமைக்கின்றது. உங்களுடைய நம்பி உங்களுடைய நம்பிக்கைகள் அப்படிங்கிறது மாறும்போது நீங்கள் வெளியில் பார்க்குற ஒரு ஒரு பொருளோ அல்லது சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ மனிதர்களோ மாறிக்கொண்டே இருப்பார்கள். இது உயர் ஞானம். அப்போது இவர் ஒரு உபவிதியில் இருக்கார் முப்பத்தஞ்சு வயசில்.
ஆனால் இன்னும் ஒரு பத்தாண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீட்டை மாற்றுவதால் மட்டும் உங்களுடைய உபவிதி மாறப்போகிறதில்ல. நீங்கள் வீட்டை மாற்றுவது அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால், உங்களுடைய வெளிப்புற நிஜத்தை மாற்றுவது, உங்களுடைய அலைவரிசையை மாற்றுவது போல். அலைவரிசையை மாற்றுவனால் மட்டும்தான் அது வீடு மாறலாம், மாறாமல் இருக்கலாம். It doesn't matter. நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்கலாம்னா, அந்த விதியை ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க. அவர் வந்து முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிற ஒரு விதியில் எழுபது வயசில் இருக்கக்கூடிய அந்த உபவிதி, இந்த ரெண்டும் பார்க்குறீங்க. இந்த வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த வாழ்க்கை எப்படி இருக்குது. சில சமயத்தில் ரெண்டு வாழ்க்கையிலுமே ஒரே வீட்டிலேயே இருக்கலாம். அப்படின்னு சொன்னால் வீட்டை மாற்றுறதுனால அவரோட ஆயுள் மாறும்னு சொல்ல முடியாது. அவர் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதனால் தன்னுடைய ஆயுள் மாறும். தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதுன்னா என்ன? தன் வாழ்க்கை வாழ்வதை ப பற்றிய நம்பிக்கைகளை மாற்றும் போது அவருடைய அலைவரிசை ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். அவர் வேறு ஒரு உபவிதிக்கு இடம் பெயர்ந்து கொள்கிறார். அதில் வீடு மாற்றம் என்பது அவசியம் இல்லை. சில சமயத்தில் முப்பத்தஞ்சு வயசில் ஷாக் அடித்து இறக்கிற அந்த உபவிதியில் இந்த வீட்டில் இருக்கிறார், விபத்து நடந்த வீட்டில் இருக்கார். எழுபது வயசு வரைக்கும் வாழ்கிற அந்த உபவிதியை நீங்கள் பார்க்குறீங்க, இந்த உபவிதியில் எப்படி இருக்குன்னு சொல்லி அதில் ஒரு வேறு வீடு தெரியுது, வேறு ஒரு நாட்டில் வாழ்ந்துட்டுருக்கார் அப்படின்னு சொன்னால், இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு மாறிட்டா அந்த தோஷம் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதுவும் கூட அல்ல. அவர் மறுபடியும் தன் முடிவுகளை மாற்றிக்கொள்வதன் மூலமாக, தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதன் மூலமாகத்தான் தன் அலைவரிசை மாற்றார். தன் நம்பிக்கைகளை மாற்றுவதன் மூலமாக தன் அலைவரிசை மாற்றார். ஆட்டோமேட்டிக்காக இடம் பெயர்ந்து விடுகிறார். வீட்டை தானாக மாற்றுறார். நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரை மாற்றுறதுனாலையோ வாஸ்து மாற்றுறதுனாலையோ உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உங்கள் நம்பிக்கைகளை மாற்றுவதன் மூலமாகத்தான் அந்த வீடும் என்பதும் கூட மாறுகிறது. அப்போது எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி நான் இந்த உபவிதியில் இருக்கிறேன், என்னுடைய அணை இன்னும் பத்தாண்டுகள் வாழ முடியுமா முடியாதான்ற உபவிதியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அது நம் ஞானம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய இறை வழிகாட்டுதல் அதை சொல்ல முடியும். அது எப்படி சொல்லும்னா, ஒரு ஆர்வமாக, உற்சாகமாக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்கன்னு தொடர்ந்து ஏன் நான் சொல்லிட்டு வர்றேன், உற்சா ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள்னு ஏன் சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்னால், உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கிறீர்கள். வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும் கவனம் செலுத்தி அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அதற்கு செயல் வடிவம் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்கனாலே நீங்கள் எந்த மனிதரை எந்த இடத்தில் எப்போது சந்திக்க வேண்டுமோ அது அப்போது சந்திப்பீர்கள். இடம் பொருள் எல்லாமே தானாகவே மாறும். உங்களுடைய முழுமையான வாழ்க்கை என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளாமலேயே உங்களுக்கு ஒரு உற்சாகமான வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா முழுமையான வாழ்க்கை வாழ முடியும். சில சமயத்தில் இந்த வீடு வேண்டாம், வேற ஒரு வீட்டுக்கு போயிடலாம்னு உங்களுக்குள்ளேயே ஆர்வம் கன்சிஸ்டண்ட்டாக வரும். அதை நீங்கள் மதிக்கலாம், உங்கள் வீட்டை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த உபவிதியிலிருந்து அந்த உபவிதிக்கு இடம் மாறுவீர்கள். அப்போது மனிதர்கள் வந்து ஜோசியாரர் சொல்கிறாரு, வாஸ்து நிபுணர் சொல்கிறாருன்னா அதை நான் மதிக்கிறேன், நான் அதை வந்து நான் இன்வாலிடேட் பண்ணல. அப்படி அந்த ஜோதிடரை வாஸ்து நிபுணரை பார்க்குறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னா நீங்கள் போய் பாருங்கள். அவர் வீட்டை மாற்றுன்னு சொன்னாரா அது வீட்டை மாற்று மட்டும் அல்ல, உங்கள் அகச்சூழலை மாற்றுவதையும் புரிஞ்சுட்டு முதலில் உங்களுடைய அகச்சூழலை மாற்றுங்கள். வீடு மாறுறது உங்களுக்கு ஒரு ஆர்வம் கொடுத்துச்சுன்னு சொன்னால் வீட்டை மாற்றிக்கங்க. ஆனால் மொத்தத்தில் உங்களோட ஃப்ரீக்வன்சி சேஞ்ச் ஆகணும். அதனால தான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருப்பேன், புறச்சூழ்நிலைகள் ஒரு பொருட்டே அல்ல, அகச்சூழல் ஒன்றே பொருட்டுன்னு. உங்களோட கவனம் வந்து நான் உற்சாகமாக இருக்கிறேனா இல்லையா, மகிழ்ச்சியாக இருக்கிறேனா இல்லையா, இந்த கணத்தில் எது என்னுடைய அதிகபட்ச ஆர்வமோ அதுக்கு தானே நான் செயல் வடிவம் கொடுக்க சொல்கிறேன், அதில் கவனம் செலுத்த சொல்கிறேன் இல்லையா. உங்கள் வாழ்க்கை மாறணும்னா இந்த கணத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த தெளிவு இருந்துச்சுன்னு சொன்னால் எது நடக்கின்றதோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏன்னா உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீங்கள் செயல் வடிவம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய மேன்மையான விதியில் மட்டுமே இருக்கின்றீர்கள். அது வாழ்க்கை மாறாத மாதிரி தோணலாம், அதை பற்றியில் நீங்கள் கவலைப்படக்கூடாது. தொடர்ந்து உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க. உங்கள் திறமை என்பது வெளிப்படும், உங்களுடைய கலைத்திறன் என்பது வெளிப்படும். நான் யாருன்ற கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரியும். உங்களுக்கு பிடிச்ச வேலையை பிடிச்ச இடத்துல பிடித்த மன மனிதர்களோடு நீங்கள் பழகி கொண்டிருப்பீர்கள். பிடிக்காத மனிதர்கள் வந்தாலும் அதுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க. அப்படிங்கும்போது வாழ்க்கையின் மேன்மையை நோக்கி போவீர்கள். அப்போது உங்களுடைய வாஸ்துன்றது என்ன? உங்கள் அலைவரிசையை மாற்றுவது, உயர்த்துவது, அதுவே சிறந்த வாஸ்து. அஃப்கோர்ஸ் நீங்கள் வீட்டை மாற்றுறதுனால உங்களுக்கு வந்து சில பெனிஃபிட்ஸ் வரலாம். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்குது, மனம் அங்கே போனோன்னே எனக்கு சரியாக இல்லை, இந்த வீட்டோட அமைப்பு அதுவே வந்து எனக்கு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணல அப்படின்னா எஸ், அதை நீங்கள் மாற்றலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சத்த ஒரு வீட்டையே சில ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம், இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் பண்ணலாம், இல்லைன்னா வீட்டையே இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு வீடு மாற்றிக்கலாம். அது சௌரியங்கள் சேர்ந்தது. உங்களினுடைய அலைவரிசையை, உங்களுடைய நம்பிக்கைகளை வளப்படுத்திக் கொள்வதில் தான் அதுதான் உண்மையான வாஸ்து. மெய்ஞானத்தை போதிக்கும் வாஸ்துன்னு புரிஞ்சுட்டு அதை மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை தானாக நீங்கள் வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுது, இந்த வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணுற வேலையை நீங்கள் விட்டுருங்க. உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவாறே வாருங்கள். உங்களுடைய இறை வழிகாட்டுதல் உங்களை வழி நடத்திட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுங்களா? வேறு ஏதாவது இதில் குழப்பமோ கேள்விகளோ இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனை டைப் பண்ணுங்கள். மீண்டும் சொல்கிறேன், ஒரு வாஸ்து நிபுணரையோ ஜோசியரையோ பார்க்க வேண்டாம்னு சொல்ல, அது உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஜோதிடர் வாஸ்து நிபுணரை நீங்கள் போய் பாருங்கள். அனுபவத்தில் நீங்கள் பாடம் கற்றுக்கொள்வீர்கள். உண்மையிலேயே அந்த ஜோதிடம் என்பது அதில் ஏதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாருன்னா உங்களுக்கு அது தெரியும், ஓ இந்த மாற்றத்தை நாம் செய்து கொள்ள வேண்டும்னு. அப்படி எதுவுமே இல்லை, போனேன் காசு கொடுத்தேன் பட் பெருசாக அது நடக்கலைன்னா உங்களுக்கு அதுதான் படிப்பினை. என்னென்னா நீ உன்னையே நம்பு, உனக்குள்ளே தான் நான் வந்து ஒரு இறை வழிகாட்டுதலாக நான் வழிகாட்டிகிட்டு இருக்கும்போது நீ அங்கே போக தேவையில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். புரியுதுங்களா? உங்கள் ஆர்வம் எதுவோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்க, அது போதுமானது. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.